ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து கோவிலோட ரகசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதை நமக்கு ஆத்ம வைத்தியர் கடப்பை பரமஹம்ச ஸ்ரீ சச்சிதானந்த யோகீஸ்வரர் தான் நமக்கு இதை சொல்ல போகிறாரு. கோவில்கள் எதற்காக கட்டப்பட்டுச்சு? கோயில்கள்னால இப்போ நிறையா மூட வள மூட பழக்க வழக்கங்கள் நிறையா இருக்குது. கோயில்னால் என்ன, எதுக்காக கோயில் கட்டினாங்க, பெரியோர் பெரியவங்க அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் ஏன் இந்த கோயில்களை கட்டினாங்க அப்படிங்கிறதுக்கும் இதில் விளக்கம் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம உடம்பு தான் கோவில், நம்ம உடம்பு தான் தேவாலயம், நம்ம உடம்பு தான் எல்லாமே, நம்ம உடம்புக்குள்ளே தான் இறைவன் இருக்கார். அதே மாதிரி எல்லா உயிருக்குள்ளேயும் இறைவன் இருக்கான் அப்படிங்கிறத தான் கடப்பை சச்சிதானந்த யோகீஸ்வரர் வந்து நமக்கு சொல்கிறாரு. இதே மாதிரி எல்லா மகான்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. சித்த வேதத்தில் கூட நம்மளோட உடம்பை பற்றியும் நம்ம உ நமக்குள்ளே இருக்கிற அந்த ஜீவனை பற்றியும் இறைத்தன்மையை பற்றியும், ஈஸ்வரன்னா யார், நம்ம உடம்புல ஈஸ்வரன் எந்த இடத்துல இருக்கார், புருவ மத்தியத்தில் அவரோட வேலை என்ன, நம்மளோட உடம்புக்கு எது பிரதானம், எஞ்சான் உடம்புக்கு சிரசை பிரதானம்னு சித்தவேதம் முழுக்க உடம்பை பற்றியும் உடம்போட அறிவியலை பற்றியும் உடம்பு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களை பற்றியும் இறைவனை எப்படி அடையணுன்ற ஒரு வழியாகவும் ஜீவ சரித்திரமாகவும் இருக்குது. அது முக்திக்கான ஒரு பெரிய ஒரு புத்தகமாகவும் இருக்குது. இதே மாதிரி தான் கடப்பை சச்சிதானந்த யோகீஸ்வரரும் இதை பற்றின புத்தகங்களும் எழுதியிருக்காரு. அது மாதிரி நிறையா புத்தகங்கள் வந்து நிறையா மகான்கள் எழுதியிருக்காங்க. ஏன் கோயில்கள் வந்து நம்மளோட உடலமைப்பு உடலமைப்பை வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உட நம்ம உடம்புக்குள்ளே இறைவன் வந்து சிரசுக்குள்ளே இருக்கார், அவர் வந்து நம்மளோட புருவ மத்தியத்தில் இருக்கார் அப்படிங்கிறத தான் எல்லா மகான்களும் சொல்லியிருக்காங்க. நெத்தி பொட்டு வைக்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் நம்ம வந்து தலையிலிருந்து தான் நம்மளோட எண்ணங்கள் தொடங்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நம்ம மனம் வந்து புருவ மத்தியத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் மகான்கள் சொல்கிறாங்க. அப்போ மனம் இருக்கும் இடம் வந்து அந்த புருவ மத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுழிமுனை, அதாவது இடகலை பிங்கலை சுழிமுனை, இந்த மூன்றும் இந்த இரண்டும் வந்து ஒன்று சேர்கிற இடம் சுழிமுனை. அதாவது இந்த நெத்தி பொட்டில் வந்து மறைமுகமாக ஒரு சுவாசம் ஓடிட்டு இருக்கு, அது உள்ளுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு, அது தூக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லா மகான்களும் சொல்கிறாங்க. இதையத்தான் வெளியில் வந்து காசி சேத்திரம், அதாவது காசி கோவில் வந்து இப்படி தான் கட்டியிருக்காங்க. அங்கே இருக்கிற கங்கை, யமுனை, சரஸ்வதி, சரஸ்வதி மறைமுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இந்த மூன்று நாடிகளும் அதே திரிவேணி சங்கமமாக அதை வெளிப்படையாக காட்டுறதுக்காக தான் அங்கே கங்கா, யமுனா, சரஸ்வதின்ற ஒரு குறியீடும் இங்கே வந்து சுழிமுனை குறியீடும் இருக்குது. நம்ம நெத்தி பொ பொட்டை வெளியே காட்டுறதுக்காக தான் காசின்ற ஒரு ஒரு கோவிலை உருவாக்கியிருக்காங்க. அதே உள்ளுக்குள்ள மனிதனோட உடம்புக்குள்ள வந்து இந்த சுழிமுனை இருக்குது அப்படிங்கிறத தான் மகான்கள் சொல்கிறாங்க. இதையே தான் கடப்பை சச்சிதானந்த யோகீஸ்வரரும் அதை தான் சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட உடம்பை வந்து இந்த படத்தில் காட்டியிருக்க மாதிரி நம்மளோட உடம்பை வந்து ஒவ்வொரு பாகமாக பிரிக்கிறாங்க. கால்கள், பாதங்கள் தான் கோபுர வாசலாகும். கொடி கொடிமரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிறப்புறுப்பு. அந்த பிறப்புறுப்பில் தான் வந்து பிறப்புறுப்புலேருந்து மேல் நோக்கி போகும்போது, அந்த புருவ மத்தியத்தை மேல் நோக்கி போகும்போது நம்மளோட இறைத்தன்மையையும், கீழ் நோக்கி வரும்போது படைப்பு, அதாவது ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் படைப்புன்ற ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலுறவு மூலிமா ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த புனிதமான ஒரு விஷயம் நடக்குது. அதே மாதிரி அந்த பிறப்பை கட்டுப்படுத்தி, அந்த பிறப்பு தன்மையை கட்டுப்படுத்தி இறைவனை நோக்கி புருவ மத்தியத்தில் தியானம் பண்ணும்போது அது வந்து மேல்நிலையான இறைவனை இறைவனோட பிறப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இத்தனை விஷயங்களையும் மகான்கள் எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எடுத்துக்காட்டுக்கு சிவவாக்கியர் ஒரு வார்த்தைகளை சில பாடல்கள் மூலியமாகவும் வெளிப்படுத்தியிருக்காரு. அதில் ஒரு பாடல் என்ன அப்படி சொல்லியிருக்கு அப்படின்னா, நட்டக்கல்லை தெய்வம் என்று நாளும் புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனவென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கரிசுவை அறியுமோ. அதாவது கீழேருந்து மேலே நம்ம பார்க்கும்போது, அதாவது இந்த பாடலில் கீழேருந்து மேலே பார்க்கும்போது சுட்ட சட்டி, அதாவது இந்த சட்டி மூலியமாக தான் உணவு பதார்த்தங்களை நம்ம வந்து தயாரிக்கிறோம். அந்த உணவு பதார்த்தத்தை அந்த சட்டி வந்து அதோட உணவோட சுவையை அறிய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அது மாதிரி தான் கல், அந்த நட்ட கல் நம்மக்கிட்ட பேசுமா? நம்ம வந்து இறைவன் நினச்சி அதை நம்ம வைக்கிறோம். எப்படி பதார்த்தங்களை ஒரு சட்டிக்குள்ளே போட்டு ஆக்குறோமோ அதே மாதிரி இறைவன் நினச்சி நம்ம வைக்கிறோம். அந்த கல்லுக்கு தெரியுமா நான் கடவுள்னு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அப்போ நம்ம உடம்புக்குள்ளே நம்மளோட சிரசுக்குள்ளே இருக்கிற இறைவன் வந்து வெளியில் எப்படி தெரிவார், அந்த கல் மூலிமா எப்படி தெரிவார் அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் எல்லா பொருளுக்குள்ளேயும் இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கான். நமக்குள்ளே இருக்கும்போது, நமக்கு அருகாமையில் இருக்கும்போது நாம ஏன் உணர்ந்துக்கலை அப்படிங்கிற கேள்வியை தான் இங்கே முன்வைக்கிறார். அப்போ சுற்றி வந்து நம்ம மந்திரம் சொல்லும்போது, முனை முணங்கி முணங்கி வந்து மந்திரம் சொல்லும்போது என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறாரு. அந்த நட்டக்கல்லை வந்து நட்டக்கல்லுக்கு வந்து புஷ்பம் சாத்தி பூக்களால் அர்ச்சனை பண்ணி மந்திரம் சொல்லி இதனால நமக்கு என்ன பயன், அதனால நேரமும் காலமும் வீண் விரயமாகும் அப்படிங்கிறத தான் சிவவாக்கியர் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. இதையத்தான் வந்து திருமூலர் திருமந்திரத்திலையும் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு பாடல் வந்து, உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வல்ல பிரானாருக்கு வாய் கோபுல வாசல் தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கே. இதில் திரும திருமூலர் திருமந்திரத்தில் வந்து திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே அப்படின்ற அந்த வாக்கியத்திலேருந்து நம்ம மேலே போகலாம். கள்ளப்புலன் அப்படின்னா கண், காது, மூக்கு, வாய், தொடு உணர்ச்சி, இந்த ஐந்து புலன்களைத்தான் கள்ளப்புலன்னு சொல்கிறாங்க. அதாவது திருடனுக்கு ஒப்பான ஒரு விஷயமா சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த புலன்கள் எல்லாமே மனமாக வியாபிச்சு வெளியே போய் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துகிட்டு வருது. கண் வந்து எதையாவது பார்த்துச்சு அப்படின்னா அதை அப்படியே உள்வாங்கிக்குது. அதே மாதிரி காது ஏதாவது ஒரு சத்தத்தை கேட்டுச்சு அப்படின்னா அதையும் உள்வாங்கிக்குது. மூக்கு எதையாவது நுகர்ந்துச்சு, நல்லதோ கெட்டதோ நுகர்ந்துச்சு அப்படின்னா அதையும் உள்வாங்கிக்குது. இது எல்லாமே நல்லது கெட்டதுன்னு பார்க்கா பார்க்காம உள்ளே எடுத்துட்டு போகுது. அதே மாதிரி வாய் எந்த சுவையை எடுத்துக்கிட்டாலும் அது நல்லது கெட்டது எல்லாத்தையும் எடுத்து உள்வாங்கிக்குது. அதே மாதிரி தொடு உணர்ச்சியும் அது நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் உள்வாங்கிக்குது. இதெல்லாமே நல்லது கெட்டது எதுன்னு தெரியாமல் உள்வாங்கிக்குது. இந்த அந்த பஞ்சு பஞ்ச எப்படி சொல்றது பஞ்ச பஞ்சேந்திரியங்களும் வந்து இந்த இந்திரியங்கள் எல்லாமே ஒரு திருட்டுத்தனமான வேலையை வந்து செஞ்சுட்டே இருக்கு. எப்போதுமே எது சரி எது தவறு அப்படிங்கிறது கூட தெரியாம அது எல்லாத்தையுமே உள்வாங்கிக்குது. அதைத்தான் அது ஒரு விளக்கா இருக்கு, இறைவனுக்கு ஒரு விளக்கா இருக்கு அப்படின்னு சொல்றாரு அவர். அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே தன்னோட உள்தன்மையை வந்து அழிச்சுக்கிட்டு வருது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த விளக்கு வந்து எரிஞ்சு ஒரு கட்டத்துக்கு மேலே அணைஞ்சிரும். அப்பதான் உயிர்த்தன்மை வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருன்றதை தான் எல்லா மகான்களும் சொல்றாங்க. இந்த புலன்களை எல்லாம் உள்ளடக்கி அந்த தீப ஒளியை உள்ளேத்தி தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். அந்த ஐந்து புலன்களையும் உள்ள அடக்கி தெல்ல தெளிந்தவருக்கு ஜீவன் சிவலிங்கமா மாறுது அப்படின்னு சொல்றாங்க. இங்கிருந்து நம்ம கீழ இருந்து மேலே படிச்சோம்னா தான் சில விஷயங்களை கீழ இருந்தோ இல்லை மேல இருந்து கீழேயோ ஆஹ் படிக்கும்போது திரும்ப திரும்ப படிக்கும்போது தான் அந்த வாக்கியங்களுக்கு உண்டான விளக்கம் நமக்கு கிடைக்குது. கள்ள புலனைந்தையும் உள்ள அடக்கி தெள்ள தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, தெள்ள தெளிந்தார் அறிவு மூலியமா விளங்கி தன்னோட ஆத்மாவை விசாரணை பண்ணும்போது தெள்ள தெளிந்தோம் அப்படின்னா, உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜீவன் வந்து சிவலிங்கமா இருக்கு. அப்போ இந்த தெள்ள தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் அப்படிங்கிறத நமக்கு தெரிய வருது. வல்ல பிரானருக்கு வல்ல பிரான பிராணருக்கு பிரானுக்கு வல்ல பிரானருக்கு ஆஹ் வாய் கோபுர வாச வாயில், அதாவது வல்லர் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்மளோட வாய் தான் கோபுர வாசல் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்றாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள போகும்போது அந்த புருவ மையத்தை கணக்கு பண்ணும்போது நம்மளோட வாய் தான் ஒரு கோபுர வாயிலா இருக்கு அப்படிங்கிறத அங்க சொல்றாங்க.
உள்ளம் பெருங்கோவில். அந்த உள்ளத்தை உள்ளே வந்து அடக்கும்போது பெருங்கோயிலாக மாறுது. ஊனுடம்பு ஆலயமாக இருக்குது. இந்த பா படத்தில் பார்க்கும்போது நம்மளோட கா கால் பாதங்களே கோபுர வாயிலாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொடிமரம் வந்து பிறப்புறுப்பாக இருக்குது. ஒவ்வொரு உயிருக்கும் பிறப்பின் காரணமாக இருக்கக்கூடிய அந்த பிறப்புறுப்பாக தான் அந்த கொடிமரம் இருக்குது. அந்த மூன்று நாடிகளும் கீழேயும் ஒரு சேர ஒன்றிணை ஒன்றிணையக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த ஆறு சக்கரங்கள் கீழேயும் ஒன்றிணையுது, மேலேயும் ஒன்றிணையுது அப்படிங்கிறத காட்டுறதுக்காகத்தான் அந்த கொடிமரம் இருக்குது. அப்போது இந்த கொடிமரம் வந்து கீழேயும் ஒன்றிணையுது, மேலேயும் ஒன்றிணையுதுன்றனால தான் அந்த கொடிமரத்தை காட்டுறாங்க. அந்த மூன்று நாடிகளும் கீழேயும் ஒன்று சேர ஒன்றிணையுது. இன்னொன்று வந்து பலிபீடம். உடம்புல வந்து வயிற்று பகுதியை வந்து பலிபீடமாக வச்சதுக்கு காரணம் வந்து உணவுகள், உணவுகளோட பதார்த்தம் பரா ப பதார்த்தங்கள் எல்லாமே ஒரு இடத்துல போய் சங்கமிச்சு அது இங்கே வந்து பலியிடப்படுது அப்படிங்கிறத காட்டுறதுக்காகத்தான் பலிபீடம். நந்தி எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த அகங்காரத்தன்மை மார்பு பகுதியில் தான் இருக்குது. நான்ற அந்த அகந்தை வந்து மார்பு பகுதியில் இருக்குது. அதை தாண்டி நம்ம சிரசுக்கு போகும்போது தான் இறைவனை நம்ம காண முடியும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகத்தான் இருதய கமலத்தை தான் நந்தின்ற ஒரு கான்செப்டாக வச்சுருக்காங்க. இன்னொன்று இன்னொன்று என்னென்னா சிரசு பகுதியில் அந்த தாரா பாத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த தாரா பாத்திரம் வந்து அமிர்தமான ஒவ்வொரு சொட்டையும் சிவன் மேலே விட்டுட்டே இருக்கும். அதுதான் நம்ம ஞான நிலையை அடைஞ்சு இறைவனோட அந்த தன்மையால் தன்மையில் ஒன்றிணையும் போது அந்த அமிர்தம் நமக்கு சுரக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த கருவறைக்குள்ளே சிவனையும் அந்த தாரா பாத்திரத்தையும் வச்சுருக்காங்க. அந்த ஜீவன்ற அந்த சிவனையும் அந்த தாரா பாத்திரத்தையும் வச்சுருக்காங்க. இதை வெளிக்காட்டுறதுக்காகத்தான் கோயிலை வந்து நமக்கு கட்டி காமிச்சிருக்காங்க. அங்கே அமைதியாக இருந்து நம்மளை பற்றின விஷயங்கள்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கோவிலை வந்து நமக்கு கட்டி காமிச்சிருக்காங்க. ஒவ்வொரு உயிருமே தனக்குள்ளே இருக்கிற ஜீவனை தெரிஞ்சுக்கணுன்றது தான் இங்கே ஒரு பிரதானமான ஒன்றா இருக்குது. அதைத்தான் வந்து புத்தர் வந்து பல கோவில்களை உருவாக்கலை, பல திருத்தலங்களை உருவாக்கலை, பல லட்சக்கணக்கான கோவில்களை உருவாக்கி கடவுளை காட்டலை. ஆனால் ஒவ்வொரையும் ஒவ்வொருத்தரையும் புத்தனாக்கி அவனுக்குள்ள தன்னோட இறைத்தன்மையை உணர வச்சிருக்காரு. அதுபோல் ஜீசஸும் அதே தான். பல கோவில்களை உருவாக்கியிருக்கலாம், அவர் இருந்த காலத்தில் பல கோயில்களை உருவாக்கியிருக்கலாம். ஆனால் அவரோட சுவாசத்தை அவர் புனிதமாக்கி அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், மூச்சு காற்றை வெளியிடுறவனை வந்து மூச்சு காற்றை மூக்குனால சுவாசிக்கிறவனை வந்து எப்படி சொல்கிறது, மனிதனோட இடத்துலயே அவர் வைக்கலை. உள்முகமாக சுவாசித்து இறைவனோட தன்மையில் ஒன்றிணையும் போது தான் அவன் வந்து புனிதமாகறான் அப்படிங்கிற மாதிரிலாம் வசனங்கள் இருக்குது. இது வந்து பழைய பி பைபிளில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
அதுக்கு எடுத்துக்காட்டாக நிறையா விஷயங்கள் வந்து நிறையா மகான்கள் சொல்லியிருக்காங்க. தன்னோட இயேசு கிறிஸ்து வந்து தேவாலயங்களை வந்து அதிகமாக கட்டலை, தன்னைத்தான் வந்து கடவுள் தன்மையை உணர்ந்த ஒரு ஆளாகவும் இறைவனை பார்த்த ஒரு ஆளாகவும் டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி எல்லாத்தையும் அப்படித்தான் உருவாக்கணும்னு அவரும் அவரும் நினச்சிருக்காரு. அவர் நினச்சிருந்தா ஆயிரம் தேவாலயங்கள் அங்கே அப்போது அப்போ அப்பொழுதே கட்டியிருக்கலாம். சின்ன சின்னதாக ஒரு எடுத்துக்காட்டுக்கு சின்ன சின்ன பொருட்களாக வச்சு கூட கட்டியிருக்கலாம் அப்போ இருக்கிற வசதிகளை கொண்டு. ஆனால் அவர் கட்டலை. இது மாதிரி எல்லா மகான்களும் அதைத்தான் சொல்ல வராங்க. சுழிமுனையை பற்றி பேசும்போது வந்து காசின்றது வந்து அதைத்தான் சொல்கிறாங்க. காசியில் அந்த சிவனை காமிச்சதும் இந்த கோயிலை வச்சு அவர் சொன்ன விளக்கமும் காசியை பற்றின விஷய விளக்கமும் கொடுத்துருக்காரு. இடகலை பிங்கலை சுழிமுனை, அது வந்து எதுக்காக சொல்லியிருக்காரு அப்படின்னா, சுழிமுனை வந்து திரிவேணி சங்கமமாகவும், அதாவது கங்கை யமுனா சரஸ்வதி இதை வந்து வெளியில காசின்ற ஒரு கோவிலை வந்து எடுத்துக்காட்டாக வச்சு கட்டியிருக்காங்க. பிரம்ம கபாலம்ன்றது வந்து நம்ம தலை தான், பிரம்மமாக இருக்கக்கூடிய இறைவன் இருக்கிற இடம் தான் பிரம்ம கபாலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம உடம்பு எஞ்சான் உடம்பா இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம கையை வச்சு அளந்து பார்க்கும்போது நம்ம உடம்பு எஞ்சான் உடம்பா இருக்கு. அப்போது ஒவ்வொருத்தரோட கையளவு எந்த வயசு எந்த வயசாக இருந்தாலும் அவங்களோட கை கைகளை வச்சு அளந்து பார்க்கும்போது, ஜான் படி அளந்து பார்க்கும்போது நம்ம உடம்பு எட்டு ஜான் தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்போது அந்த உடம்புக்கு சிரசு தான் பிரதானமாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. சுழிமுனை மூன்று நாடிகளும் ஒன்று சேர்ற இடம், அந்த நெத்தி பொட்டு, அங்கே தான் பொட்டு வைக்கிறாங்க, அங்கே தான் சலாம் வைக்கிறாங்க, அங்கே தான் யோசிக்கிறாங்க, அங்கே தான் கை வச்சு தொழுதுக்கிறாங்க, அங்கே தான் வந்து தலை வணங்குறாங்க, எல்லாமே அங்கே தான் நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த ஒவ்வொரு கோயில்களுமே காசியிலிருந்து எல்லா தேவாலயங்களுமே இப்படி தான் கட்டப்பட்டிருக்கு. மனிதனை ஒரு இருப்பிடமாக இருப்பு ஒரு இதாக வச்சு தான் கட்டப்பட்டிருக்கு. மனிதனை பெரிய அளவில் பெருக்கி அவனோட உடலமைப்பை தான் அங்கே கோவிலாக கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இது மூலிமா மூட நம்பிக்கைகளை அதிகமாக வளர்த்துக்காம நம்ம உடம்பு தான் கோவில், உள்ளுக்குள்ளே நம்ம ஆத்ம தரிசனத்தை அடைஞ்சாதான் அந்த இறைவனை பார்க்க முடியுமே தவிர ஒவ்வொரு கோயிலுக்குள்ளேயும் போய் கல்களை கும்பிட்டு அதுக்கு நரபலி கொடுத்து, அதாவது பலியா ஒவ்வொரு உயிரையும் கொண்டு போய் கொடுத்து நம்மளோட நாமளே அழிச்சுக்கிட்டு கல் சாராயம் நிறையா விஷயங்களை குடிச்சு அது மூலியமா வந்து நம்மளை நாமளே துன்பப்படுத்தி இறைவனுக்கு சந்தோஷப்படுத்துகிறோன்ற பேரில் கெட்ட பழக்க வழக்கங்களை பழக வேணான்றதை தான் இறைவன் நமக்கு சொல்லியிருக்காரு. நம்ம நமக்கு என்ன தேவையோ அவர் பிறப்பிலேயே கொடுத்து தான் அனுப்பியிருக்காரு. அவரையும் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுத்து வாழ்க்கையும் கொடுத்து ஒரு குழந்தையா நம்மளை இங்கே ப பிறக்க வச்சிருக்காருன்றது தான் உண்மை. அப்படி இருக்கையில் நாம் போய் தேவையில்லாத மூட பழக்க வழக்கங்களை வளர்த்துக்க தேவையில்லை. அப்படி நினச்சிருந்தா காதில் கம்மல் போட்டு காதுக்கு தேவை தேவையான கம்மலுக்கு தேவையான ஓட்டையும் ட்ரெஸ்ஸு எல்லாமே போட்டு பிறப்புலேயே கொடுத்து அனுப்பிச்சிருப்பாரு. அவர் எதையுமே கொடுக்காம தான் இங்கே அனுப்பிச்சிருக்காரு. நமக்கு தேவையானதை நாம் அறிவு மூலியமாக நம்ம சம்பாரிச்சுக்கணும். நமக்கு இறைவன் தேவைன்னா நமக்குள்ளே தான் நம்ம இறைவனை பார்க்கணுமே தவிர வெளியில் மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களால் இதை உணர்ந்துக்க தேவையில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொன்று, கோவில்கள் வேண்டான்னு யாரும் சொல்லலை. அந்த கோவில்களில் போய் அமைதியான முறையில் இறைவனை தெரிஞ்சுக்கணுன்றது தான் உண்மை. ஒவ்வொரு தேவாலயங்களும் அதுக்காக தான் கட்டப்பட்டுச்சு. ஒவ்வொரு ஜீவசமாதிகளும் அதுக்காக தான் கட்டப்பட்டுச்சு. நம்மளை நாமளே அமைதியாக இருந்து எந்த நல்லது கெட்டதாக இருந்தாலும் நமக்குள்ளேயே சிந்திச்சு நம்ம மேல்நிலை அடையணுன்றது தான் எல்லா மகான்களும் விரும்புகிறாங்க. இந்த கோவில்களில் கோபுர வாயில், அதாவது பாதங்களில் இருக்கிற அந்த கோபுர வாயிலில் அத்தனை பேர் இருப்பாங்க. அதில் காமம் சார்ந்தது, கோ கோபம் சார்ந்தது, வேலை சார்ந்தது, எல்லா செயல்களுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு செயல்களை செஞ்சுட்டு இருக்க மாதிரி கோவிலில் கோபுரத்தில் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. ஒவ்வொரு சிலைகளாக வடிவமைச்சிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வேலை செஞ்சுட்ருப்பான், ஒருத்தன் குடும்பத்து கூட உட்காந்து பேசிகிட்டு இருப்பான், இன்னொருத்தன் வந்து விளாண்டுட்டு இருப்பான், இன்னொருத்தன் வந்து காம புணர்ச்சிகளை பண்ணிகிட்டு இருப்பான், இன்னொருத்தன் வந்து நிறைய வேலைகளை அந்த கோபுரத்தில் காட்டியிருப்பாங்க. மனிதனோட ஒவ்வொரு செயல்களையும் அந்த கோபுரத்தில் காட்டியிருப்பாங்க. அதாவது பாதங்களை வந்து கோபுர வாசல்களாக காட்டியிருக்கும் போது அதை காட்டியிருப்பாங்க. ஆனால் அடுத்தடுத்து உள்ளே போகும்போது ஒவ்வொன்றா குறைஞ்சிட்டே வரும், ஒவ்வொன்றா குறைஞ்சிட்டே வரும் உள்ளே போகும்போது, மேல் நோக்கி போகும்போது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் இருக்கும். அதுக்கப்புறம் இறைவனோட அந்த சன்னதிக்கு, அதாவது கருவறைக்கு போகும்போது அங்கே எந்த ஒரு ஒரு சிலைகளோ இருக்காது. இறைவனோட சிலை மட்டும்தான் இருக்கும். மேலேயா இருந்தாலும் சரி, கீழேயா இருந்தாலும் சரி, இறைவனோட அந்த உள்தன்மையை மட்டும்தான் அங்கே காட்டுவாங்க. அங்கே இந்த மாதிரி பல சிலைகள் அங்கே இருக்காது. ஏன்னா மனம் உள்கடந்து போகும்போது, உள்நோக்கி செல்லும்போது இறைவன்ற அந்த உள்தன்மையை தான் அங்கே காட்டும். அதை இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சிக்காம, அதை பற்றி நம்ம எதையுமே புரிஞ்சிக்காம நம்ம வந்து கோயில்களை வந்து தவறான கருத்துக்களாக பார்க்குறோம். உண்மை என்ன அப்படின்னா, உண்மையான கோயில்கள் எல்லாத்துலேயுமே இப்படி தான் வடிவமைச்சிருப்பாங்க. இப்போது எடுத்துக்காட்டுக்கு பல மூட நம்பிக்கைகளை உள்புகுத்தி நிறைய கோயில்கள் கட்டியிருக்கலாம். ஆனால் அங்கே சாஸ்திர பிரகாரம் வந்து ஒவ்வொரு கோயில்களுமே இப்படி தான் கட்டப்படுது அப்படிங்கிறது உண்மை. இந்த எண்ணங்கள்லாம் ஒவ்வொரு எண்ணங்களாகவும் ஒவ்வொரு செயல்களாகவும் இருக்கும்போது கீழ் நோக்கிய பாதையாக மனிதனோட செயல்கள் இருக்குது. மேல் நோக்கி ஒவ்வொரு பகுதியாக வரும்போது இறைவன்ற அந்த ஒரே சிந்தனைக்குள்ளே வரும்போது இறைவனை பார்க்க முடியும் அப்படிங்கிறத தான் இந்த கோயில்களில் காட்டியிருப்பாங்க. கீழே அந்த கோபுர வாயில பாருங்க, அதில் எல்லா செயல்களும் மனிதனுக்குண்டான எல்லா செயல்களும் இருக்கும். அப்புறம் அடுத்தடுத்து தாண்டி வரும்போது கொடிக்கம்பம், அப்புறம் வந்து பலிபீடம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி, அதுக்கப்புறம் இறைவன் மட்டும்தான் இருப்பான். அந்த இடத்துல இறைவனோட சிலை மட்டும்தான் இருக்கும், இறைவனோட அந்த கருவறை மட்டும்தான் இருக்குமே தவிர வேறு எதுவுமே இருக்காது. இதுதான் கோவிலை கரெக்டாக கட்டுறதுக்கு உண்டான ப்ராசஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையத்தான் வெளியே ஒரு ஒரு அ ஆ இ ஈ எழுதக்கூடிய குழந்தைக்கு எப்படி ஆ போட்டு காமிக்கிறாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு செயலையுமே நமக்கு வெளிப்படையாக எழுதி காமிச்சிருக்காங்க. அவங்க இதுதான்ப்பா கோவில், இப்படி தான்ப்பா உள்ளே போகணும், இப்படி தான்ப்பா வரணும் அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்கள்னால இதை வந்து தவறான கருத்தாக புரிஞ்சுக்கிட்டு அங்கே கோயில்களில் பலியிடுறது, ஒவ்வொரு உயிரையும் கூட்டிகிட்டு வந்து ஆடு மாடு கோழி பன்னி அப்படி போன்ற மாதிரி பல உயிர்கள் நம்மளை போல் அதுவும் ஜீவன்கள் தான், அதுக்குள்ளேயும் இறைவன் இருக்கான் தான். அந்த இறைவனை கூட்டிகிட்டு வந்து இறைவனுக்கே பலியிடுறது எந்த விதத்தில் நியாயம்? அதே மாதிரி ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி ஆழ்ந்து சிந்திச்சு செய்யணுன்றதுக்காக தான் கோயில்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல தான் அவங்களே சிந்தனை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அந்த சிந்தனை செய்யக்கூடிய இடத்து இடத்துல வந்து அமைதி இழந்து அமைதி சார்ந்த விஷயங்கள் அல்லாமல் நிறையா பூஜை புனஸ்காரம்ன்ற பேரில் தவறான கருத்துக்களை பண்ணி அந்த கோயில்களையும் கெடுத்து இப்போ ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு காசு வாங்குகிற இடமாவும் அங்கே பெருமை பேசுகிற இடமாவும் மாறிட்டு இருக்குன்றது தான் உண்மை. ஆத்ம வணக்கம். நன்றி.